சீரியஸ்லி இன்னைக்கு எபிசோட்கான ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோவில் ஏதாவது வார்த்தையை விட்டுட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹிட் ஆயிடுச்சு, பயங்கர கோவத்தில் இருக்கு அப்படின்னு வேணா சொல்லிக்கலாம். ஏன்னா நான் இப்போ ரெண்டு மூணு கிளிப்பிங்ஸை பார்த்தேன், ரெண்டு மூணு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தேன். இந்த பிஆருக்கு வந்து என்னன்னு தெரியல ப்ரோ, என்ன bro P R team P R team அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கான ரிவ்யூக்குள்ள போகலாம், ஓகேங்களா? நானும் ஸ்டார்டிங்கில் காலையில் போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன்னா, சௌந்தர்யா இந்த மாதிரி அடிக்கும் போது அழுவும் போது பார்க்கறதுக்கு பாவமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வீடியோவில் சொல்லியிருந்தா போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ அந்த வீடியோவில் அந்த மாதிரி பேசியிருந்தேன்னா இப்போ சொல்கிறேன், சுத்தமாக பாவமாகவே தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து வெளியே பார்த்து வச்சிருக்காங்க. தெலுங்கு மலையாளம் எல்லா இடத்துல இருந்தும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க, சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு மொத்த பேர் கூவிட்டு இருக்கானுங்க, கெஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க, கிட்டத்தட்ட ஓட்டை பிச்சை எடுத்துட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து கூவுறதுக்கு காரணம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பூஸ்ட் என்ன தெரியுமா, சௌந்தர்யா உள்ள அழுதது அழுததை வச்சு மொத்த பேர் ஓட்டு கேட்டு இருக்காங்க. தெலுங்குல வந்து title winner runner up Bigg Boss சொல்றேன். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கானுங்க. எனக்கு என்ன புரியல, மலையாளம் தெலுங்கு எல்லா இடத்துலேருந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்கானுங்க, என்னடா நடக்க போகுது இந்த சீசன்ல? ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. ஆக்சுவலாக இப்போ அதாவது இந்த வீக் பார்த்தீங்கன்னா ஃபினாலே வீக் இல்லை, நெக்ஸ்ட் வீக் தான் ஃபினாலே வீக். இப்பயே இந்த அளவுக்கு கூவுறானுங்கன்னா அப்போ ஃபினாலே வீக்ல எந்த அளவுக்கு கூவானுங்க மட்டும் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக சொல்றேன், அடுத்த வீக்ல ஏதோ ஒன்று ஆப்பு காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிஆரோட ஓட்டு, பிஆரால வர ஓட்டு வந்து அதிகமாக இருக்க போதா, இல்லை மக்கள் வந்து அவங்களுக்கு உண்மையிலே எப்படி சொல்றது எந்த ஒரு பிஆர் ஆக்டிவிட்டி இல்லாமல் உண்மையிலே பிடிச்சவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. நான் இதில் யாரை ஜெயிக்க வச்சாலும் ஓகே தாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆக்டிவிட்டி ஒன்று பண்றாங்களே பிஆர் ஆக்டிவிட்டி, ஸோ அது மூலியமா ஒரு ஓட்டு வருது இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பிடிச்சி தான் போடுவாங்க, இல்லைன்னு சொல்ல. என்னதான் ப்ரொமோட் பண்ணாலும் பிடிச்சி தான் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணி ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு இந்த அளவுக்கு தெலுங்குல இருந்து மலையாளத்துல இருந்து மொத்த பேர் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்கன்னா அப்போ என்ன நடக்குதுங்க? அப்போ எப்படி சொல்றது, இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணாம ஒருத்தவங்க வர முடியாதா அப்படின்ற கேள்வி வந்து வருது. நான் இது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனுக்கோசம் பேசுறேன், தயவு செஞ்சு தப்பா நினைச்சிடாதீங்க. ஏன்னா முத்துக்குமரன் ஜெயிக்கிறான் ஜெயிக்காம போறான் அது வேற மேட்ரு. இருந்தாலும் இப்போ இந்த டாஸ்க் உண்மையிலே எந்த ஒரு டீம் செட் பண்ணாம உள்ள வந்து வெள்ளாடி, இப்போ ஜாக்லின் ஆகட்டும், ஜாக்லின் செட் பண்ணலன்னு சொல்ல நான், ஓகேங்களா, இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் இவ்வளோ மேசிவாக பார்த்தீங்கன்னா செட் பண்ணி இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே பார்க்கல. இந்த அளவுக்கு மேசிவாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிஆர் டீமே ஒர்க் பண்ணி பார்க்கல. இருந்ததுல வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா எல்லாருமே பிஆர் டீம் பிஆர் டீம் அடிக்கிறதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? மோஸ்ட்லி வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் பிஆர் டீம் வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இந்த அளவுக்கு சௌந்தர்யா அடிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா பிஆர் டீம் வந்து பயங்கர மேசிவாக ஒர்க் பண்ணுது, இந்தியா லெவலில் ஒர்க் பண்ணுது. ஸோ இன்டர்நேஷனல் ரவுடிடான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் இவங்க வந்து பிஆர் டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். இதுக்கான கிளாரிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக ஹிட் ஆயிடுச்சு. அப்போ எவனுமே பார்த்தீங்கன்னா இந்த பிஆர் டீம் செட் பண்ணாமல் ஒருத்தன் வந்து ஜெயிக்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்க தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த சீசன் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்ணி அது மூலியமா பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கேம் ஆடி, இப்போ எவனாகட்டும் முத்துக்குமரன் ஆகட்டும் தீபக் ஆகட்டும் இல்லை ஜாக்லின் ஆகட்டும் யாராவனா இருக்கட்டும், உண்மையிலே ஒருத்தவங்க வந்து கேம் ஆடி இந்த கேமை வந்து எப்படி சொல்றது, இந்த கேம்ல நம்ம இருக்கிறதுக்கோசம் நம்மளை தக்க வச்சுக்கிறதுக்கோசம் இதில் இன்ட்ரெஸ்டடாக விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணி அது மூலியமா இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி சமயத்தில் இந்த மாதிரி ஒருத்தவங்க பயங்கரமான பிஆர் ஆக்டிவிட்டி பண்ணி இப்போ ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்கேஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த அளவுக்கு அன்ஃபேரா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது இப்போ ஓட்டு போடணுன்றது நீங்கள் எல்லாம் சொல்லலாம், பேசிக்காக சொல்லலாம். சில பேருக்கு கேட்கலாம், என்ன ப்ரோ என்ன இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எனக்கு வந்து சௌந்தர்யா பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு கியூட் ரியாக்ஷன் வந்து எனக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோமே, அவங்க சொல்கிற மாதிரி ரியாக்ஷன் வச்சு மக்களை பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ அதில் எனக்கு பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அருணை பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சௌந்தர்யா வந்து vote for Soundarya, vote for சௌந்தர்யான்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்ச ஆளுங்க, அதாவது நம்மளோட ஃபேவரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் ஆகட்டும் ட்விட்டரில் இந்த மாதிரி ஷேர் பண்ணும்போது அவங்கள ஃபாலோ அவங்களோட ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ்னு சொல்லுவாங்களே, எதுக்கு மற்றவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ அவங்களோட ஃபாலோவர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்கள தான் பிடிக்குது அப்படின்னும் போது அவங்களுக்கு ஓட்டு போடுறது என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கேள்வி ஆப்வியஸாக வரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப தப்பாக போயிட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் தெலுங்குல இருந்துலாம் ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறது என்னடா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனவே சினிக்கான எபிசோட்குள்ளே போகலாம். இதுக்கப்புறம் எதுக்கு இந்த முதல்ல இது கிளாரிஃபிகேஷன் கொடுத்துறேன், நிறைய பேர் பிஆர் டீமில் என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்களே, பார்த்தீங்களா, தெலுங்குலேருந்து ஓட்டு வாங்க முடியும், மலையாளத்துலேருந்து ஓட்டு வாங்க முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு பிஆர் டீம் நினச்சா பண்ண முடியும், இந்தியிலேருந்து வாங்க முடியும், எங்க இருந்து வேணா ஓட்டு வாங்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்றது அதுதான் பிஆர் டீமோட ஒரு கரெக்டான வேலை. ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இன்னொரு வேலையே இருக்கு. அந்த பாட் ஓட்டு, கால் சென்டர் ஓட்டு அதெல்லாம் வேற பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதையும் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியலங்க. எதுக்கு நான் இந்த அளவுக்கு காண்டில் பேசுறேன்னா, காலையில பேசும்போது கூட என்ன சொல்லியிருந்தேன், பிஆர் டீம்ன்றது ஓகே, செட் பண்றது எல்லாம் ஓகே தானே வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் சௌந்தர்யா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து மக்களை கவர்ந்துருக்காங்களே, ஸோ அதனால பெரிய விஷயங்கள் அவங்களும் அவங்களால முடிஞ்ச எஃபோர்ட் வந்து அந்த ரியாக்ஷன் வச்சு பிடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் தான் சொன்னேன். இப்போ எனக்கு என்ன தெரியுமா காண்டாவது, அந்த ரியாக்ஷனை மட்டுமே வச்சு இவ்வளவு தூரம் வந்தது ஓகே, ஆனால் ரன்னர் அப் வரைக்கும் அந்த கேண்டிடேட் வந்து இந்த அளவுக்கு தூக்கிட்டு வராங்களே, அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அன்ஃபேரா இருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா வின்னராகவே அறிவிச்சிருவாங்க போல இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப அன்ஃபேர். அப்போ கேமை வந்து ஆடிட்டு இப்போ சௌந்தர்யா வந்து பிஆர் டீம் வச்சிருக்கட்டுங்க, அவங்கள ப்ரோமோட் பண்ணிக்கிட்ட பிரச்சனை இல்லை. அவங்க கேம் ஆடிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும் போது, அதாவது எப்படி சொல்ல, அந்த இடத்துல ஃபுல் எஃபர்ட்டை போட்டு அந்த ஸ்டேஜில் நிற்கும் போது யாருமே கேள்வி கேட்க போறது இல்லை. இப்போ எல்லாரோட கேள்வி என்ன நினைக்கிறீங்க, அவங்க பிஆர் டீம் வச்சது கேள்வி இல்லை, உள்ள ஒண்ணுமே பண்ணாம பிஆர் டீம் மட்டும் வச்சு மேலே வந்தது தான் இங்க கேள்வி. சௌந்தர்யாக்கு அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீ கதறி கதறி அழுதாங்க. அது அடுத்து வரலாம். எனிவேஸ் எபிசோட்ல ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்து நேற்று நைட்லேருந்து ஸ்ட்ராட்டஜி போட ஆரம்பிச்சிட்டாரு, பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? அவர் போட்ட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆச்சா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒர்க் ஆன மாதிரி தெரியலங்க. ஆனால் ஸ்ட்ராட்டஜி வெறித்தனமாக போட்டிருந்தாரு. ரயன் பச்சைக்கிளியை வந்து என்ன பண்ணாரு, முத்துக்குமரனுக்கு அகேன்ஸ்டாக திருப்பி விட்டாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஷோவில் காமிக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபக்கையும் முத்துக்குமரனும் முட்டி விடலாம் ட்ரை பண்ணாரு. அப்புறம் தீபக் அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லின் இது முட்டி விடலாம் ட்ரை பண்ணாரு. என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாரு. அதாவது வந்ததுக்கு உள்ள சும்மா இல்லைங்க, உண்மையிலே சொல்றேன், மனுஷன் அவரால் முடிஞ்ச எஃபோர்ட் வந்து போட்டுட்டு இருக்காருன்னு தான் சொல்லலாம். அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது ஒர்க் அவுட் ஆகல அதெல்லாம் நெக்ஸ்ட் வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காருல, சும்மா உட்காரல. இப்போ மற்ற பேர்லாம் சும்மா உட்காந்து ஏதோ கதை அடிக்கிற மாதிரி இல்லாம நான் வந்ததுக்கு ஒரு விஷயம் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு ஒரு குழப்பம் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் தோணுச்சு. இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அந்த போர்டில் வந்து அந்த இதெல்லாம் லெட்டர்லாம் மாற்றி மாற்றி வச்சிருந்தாங்க, அந்த வேர்ட்ஸ் எல்லாம். ஸோ மாற்றி வச்சுட்டு அதில் ஏதாவது குழப்பம் முடியாம பார்த்தாங்க. அது வந்து சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வீட்டில் ஏதாவது பெரியவங்க இருந்தால் கூப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வேர்டு வச்சாங்க. ஸோ அந்த சென்டென்ஸ் வச்சோன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கூப்பிட்டு கேட்குறாரு, ஏமா அந்த அந்த மனுஷன் எவ்வளோ பெரிய மனுஷன், வீட்டில் ஏதாவது பெரியவங்க இருந்தால் கூட்டணும் அப்படின்ற மாதிரி தூக்கி வச்சிருக்கு, இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. எனக்கு கரெக்டாக தான் இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் மாற்றிட்டாங்க. அது ஷோவில் காமிக்கல, லைவ்ல பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு போய் மாற்றிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக முக்கியமான ஒரு விஷயம், மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஒன்று கொடுத்தாங்களே, இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோடு. இதை தவிர எபிசோடில் பயங்கரமாக எங்கேஜிங்காக வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கான எபிசோடே இந்த மார்னிங் ஆக்டிவிட்டி தான். ஆக்சுவலாக இந்த டாப் எயிட் இருக்காங்களா, top eight versus ex contestant வந்தாங்களா, அவங்க ஒரு எட்டு பேர் இருக்காங்களே. ஸோ இந்த எட்டு பேரில் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களா, அந்த எட்டு பேர்லேருந்து ரெண்டு பேர் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது உள்ள எடுக்கிறதுக்கு இந்த இது டாப் எயிட்ல சூஸ் பண்ணால் யாரை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ரவீந்தருக்கு நிறைய பேர் ஓட் பண்ணாங்க. ஏன்னா ரவீந்தர் வந்து இந்த கேம் ப்ளே பண்றாரு, நிறைய பேர் ரியாக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு சிலருக்கு பண்ணாங்க. ஆனால் அதிக ஓட்டு எனக்கு தெரிஞ்சு ரவீந்தருக்கு தான் வந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் எயிட் இருக்காங்களே, இதுல இந்த எட்டுல ரெண்டு பேர் டிசர்விங்கே இல்லை யார் அப்படின்னும் போது சில பேர் மாறி மாறி கருத்து வந்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா விஷால வந்து சில பேர் சொன்னாங்க, விஷால் வந்து கேம் இல்லை ஃபேட்மேன்லாம் அவர் தான் சொன்னார், இந்த மாதிரி விஷால்லாம் பார்த்தீங்கன்னா கேம் ஆடுவார்னு நினச்சேன் ஆடலை அப்படின்ற மாதிரி. இதுல இந்த ஆர்னவெல்லாம் இருக்கார்ல, அவர்ல வந்து பார்த்தீங்கன்னா அருணை போட்டு அந்த இடத்துலயும் எப்படி சொல்லு கழிவு கழிவு தான் ஊத்திட்டு இருந்தாரு. அருண் அந்த இடத்துல பயங்கரமா கவுண்டர் கொடுத்தாருங்க. அந்த இடத்துல எனக்கு பார்க்கும்போது ஓகே மனுஷன் வந்து ரொம்ப ப்ரோவோக் ஆகல. அருணோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கா இல்லை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. இனிஷியலாக எப்படி ப்ரோவோக் ஆவார், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் பெருசாக ஆகாத மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த ஆர்ணவ் வந்து அந்த ஜால்ராஸ்ன்ற வார்த்தை இருக்குல்ல, அது விடவே மாட்டாருங்க. இனிஷியலாக வந்து பேசும்போதே பார்த்தீங்கன்னா இந்த ஜால்ராஸ்ல இருந்தா ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி தீபக்கும் அருணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாப்ல. அங்க எல்லாம் செதறிட்டாங்க. தீபக் நேத்தான் பெஸ்ட் பிளேயர் என்ன, இன்னைக்கு என்னப்பா ஜால்ராஸ் அப்படின்ற மாதிரி சொல்றப்ப பேர் பேர் மாத்தி சொல்லிட்டேன் சாரி அப்படின்ற மாதிரி சொன்னா அருண் அங்க வந்து கவுண்டர், இதுக்கு தான் வீட்டுல இருந்து யாராவது பெரியவங்க கூட்டுவாங்கன்னு சொன்னது ப்ரோ அப்படின்ற மாதிரி கவுண்டர் எல்லாம் கொடுத்தாரு. ஆக்சுவலாக அவருக்குள்ள இருக்க கோவம் இருக்கு, அந்த கோவத்தை பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே வெளிப்படுத்தினாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த இடத்துல ஆர்ணவ் வந்து பயங்கரமா சிக்கிக்கிட்டே இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி வச்சு வீக்கெண்ட்ல செய்ய போறாரு அப்படின்ற மாதிரி கிளியரா தெரிஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு அமுச்சு விட்ருவாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அதை வச்சுப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். வீக்கெண்ட் எபிசோட் எங்கேஜிங்காக போகணும்ல, கண்டிப்பா ஆர்ணவுக்குன்னு ஒரு சிறப்பான தனியாக ஒரு செக்மெண்ட் எடுத்து வச்சுப்பாங்க. சார் உங்க பாருங்க எவ்வளோ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய சம்பவம் ஆர்ணவ் உள்ள வந்தார் பார்த்தீங்களா அந்த சம்பவம். அதுக்கடுத்து திருப்பி இப்பதான் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அந்த ஜால்ராஸ் ஜால்ராஸ்ன்ற வார்த்தையை விடவே மாட்டார். அவர் சொல்றாரு நான் இந்த ஷோல இருந்து போற வரைக்கும் கடைசி வரைக்கும் அவனுக்கு ஜால்ராஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விஷாலும் கோவம் வருது, பெருசா ரியாக்ட் பண்ண முடியல. ரியாக்ட் பண்ணா ஏதாவது இதுவாயிடுமோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அடக்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ரியாக்ட் பண்ணிடணும், இதுக்கு மேல அடக்கி வச்சு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இதுக்கப்புறம் தாங்க அந்த முக்கியமான பர்சன் வந்தாங்க, சுனிதா. சுனிதா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் போட்டு கிளி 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 கிளின்னு கிழிச்சு விட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக ஜாக்லினோட கேம், ஜாக்லினும் சௌந்தர்யம் டிசர்விங்கே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அதில் குறிப்பாக ஜாக்லின் எதுக்குன்னா ஒவ்வொருத்தரும் கூட ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு இப்போ முத்துக்குமரன் ஓட்டு இருக்குன்னா முத்துக்குமரன் பக்கத்தில் உட்காந்துப்பாங்க. ஸோ அப்படி உட்காந்து அவங்க கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அவரோட ஓட்டு வந்து இவங்களுக்கு ஷேர் ஆகும். அது மூலியமா பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் தப்பிச்சிருவாங்க. கொஞ்ச நாள் ரயன் கூட இருப்பாங்க, அவங்களோட ஓட்டு வந்து ஷேர் ஆகும். கொஞ்ச நாள் சௌந்தர்யா கூட இருப்பாங்க, அவங்களோட ஓட்டு ஷேர் ஆகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் கூடயும் ஒட்டி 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 அவங்க வந்து இவ்வளோ தூரம் சர்வே ஆகிட்டு வந்துட்டாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. இனிஷியலாக கண்டுபிடிச்சிருந்தா அப்படியே துரத்தி விட்டுருப்பாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேரம் அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்லணும். இருந்தாலும் ஜாக்லின் தெரிஞ்ச விஷயம் தான் வச்சுக்கோங்களேன், பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. நீ மட்டுமா சொல்ற, ஊர் உலகத்தில் எல்லாருமே அதான் சொல்றாங்க, அதெல்லாம் பழகிடுச்சு, எவ்வளோனா அடி இதுக்கு மேலே தாங்குவேன் அப்படின்ற மாதிரி ஜாக்லின் உட்காந்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் சௌந்தர்யாவுக்கு போனாங்க. சௌந்தர்யா சௌந்தர்யா இந்த மாதிரி நீ ஒரு கேம் ஆடுறல, நீ வந்து வீட்டுக்குள்ள கேம் ஆடுற இல்லைன்னு தெரியல, ஆனால் வெளியே சூப்பராக கேம் ஆடுற, நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மற்றவங்களாம் கேம் ஆடுறாங்க, மத்த இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு விட்டு வெளியே தான் இந்த கேம் ஆடி மக்கள் கூட கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்டெரக்டாக அந்த பிஆர் டீம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
இன்டெரக்டாக இல்லை, கிட்டத்தட்ட டேரெக்டாக தான் சொன்னேன், எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. பிஆர் டீம் வச்சு மட்டுமே நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, இல்லைனா நீ ஒன்றுமே பண்ண, இந்த டாஸ்க்கு இந்த டாஸ்க்கு கோசம் நீ என்ன பண்ணேன்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி வெளியே நீ ஒரு கேம் ஆடி இந்த மாதிரி பண்ணியிருக்க, மற்ற மக்களை வந்து பார்த்தீங்கன்னா மேனிபுலேட் பண்ணியிருக்க, நீ வெளியே பயங்கரமாக மேனிபுலேட் பண்ணுற, உன்னோட தப்பை மறைச்சிக்கிற, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உன்னோட கியூட்னஸ் இருக்குல்ல அதை மட்டுமே மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்க்கிற. ஸோ நீ கியூட்டான பர்சன் சொல்லிட்டு எடுத்துட்டு போய் சேர்த்துட்டு இருக்க, இதுதான் பார்த்தீங்கன்னா நீ மக்களை மேனிபுலேட் பண்ணுற அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டாக எடுத்து போட்டு சௌந்தர்யா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டாங்க. ஸோ அப்பயே எல்லாருக்குமே தெரியும், ஏன்னா இது வந்து பிளான் பண்ணதான், சௌந்தர்யா அட்டாக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இவங்க பிளான் பண்ணி வச்சிருந்தது தான். இங்கே அட்டாக் அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் கண்டிப்பாக அழுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபேட்மேன் வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அழுறதுக்கு போயிட்டாங்க, அழுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அவங்க அழும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாச்சனா வர்ஷினி இருக்காங்க, இந்த ரெண்டு கேரக்டரும் போயிட்டு கேமராட்ட போயிட்டு இந்த மாதிரி பாருங்க, நாங்கள் அவங்க வந்து நான் அவங்கள பெருசாலாம் எதுவும் பண்ணலங்க, இருக்கிறத நடந்ததை தான் வெளியே என்ன நடந்துட்டு இருக்கோ அதை தான் சொன்னோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க ட்ராமா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சிம்பத்தி ஓட்டு தயவு செஞ்சு போட்டுறாதீங்க மக்களே அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த சிம்பத்தி ஓட்டு தான் நடந்துட்டு இருக்கு. சிம்பத்தி வந்து பயங்கரமாக கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்குமே பாவமாக தாங்க இருந்தது. அதனால தான் காலையில வீடியோவில் அப்படி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வெளியில நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உள்ள சௌந்தர்யா பார்த்தா பாவமாக தெரியலங்க. அதையும் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன் மெயினாக. ஏன்னா காலையில வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் பாவமாகுதுன்னு, இப்போ சொல்கிறேன் பாவம்லாம் இல்லை, ஏன்னா வெளியே அந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க, ரொம்ப மோசமாக பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். எனிவேஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாச்சனா வர்ஷினி பேசுனாங்களா, அது தப்பான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக தான் இருக்கு. ஏன்னா அவங்களோட ஆட்டிடியூட் பார்க்கும்போது என்ன இருந்தாலும் அழுதுட்டு இருக்கு அந்த இடத்துல பேசாம. இப்போ சுனிதா தான் சொன்னது, சுனிதா அதுக்கப்புறம் பெருசாக அதை ரியாக்ட் பண்ணிட்டாங்களா பார்த்தீங்கன்னா இல்லை. ஃபேட்மேனும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நவுந்துட்டாங்க, அந்த இடத்துல இருந்து மூவ் ஆயிட்டாங்க. அழுது அழுதுகிட்டோம் நம்ம உண்மையை தானே சொன்னோம் அப்படின்ற மாதிரி போயிடணும். இந்த இடத்துல கேமரா கிட்ட வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க, அதுதான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு தப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எப்படி சொல்றது, சிம்பத்தி ஓட்டு வந்துடும் அதனால ஓட்டு போடாது, சிம்பத்திக்காக பண்றாங்க ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்றதை விட மக்களுக்கே புரியும்ல, அவங்க சும்மா எப்படி சொல்றது, இந்த விஷயத்துக்கு அழுகுறாங்கன்னா சிம்பத்திக்காக தான் அழுகுறாங்க அப்படின்றது அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அதை விட்டுட்டு இவங்க வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, மக்கள் நீங்க கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, இதுக்கு ஓட்டு போடாதீங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்குமே என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் இவங்க வந்து ஓவரா பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி அந்த ஒரு இடத்துல எனக்கு பொறுத்த தோணுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எப்படி சொல்றது, கூப்பரை பார்த்துட்டு அழுதாங்க, அதுக்கடுத்து இது இப்படி பார்த்து இப்படி அழுதா தெரியாது, கொஞ்சம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுங்க பிக் பாஸ் அப்படின்னு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் அப்புறம் கூப்பிடல. இருந்தாலும் இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் அவர் கால் அவர் இருக்கும், கால் அவர் ஒரு ஹாஃப் அன் அவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் அன் அவர் தேம்பி தேம்பி அழுதாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து அவரே கூப்பிட்டாரு, இந்த பொண்ணு நிறுத்தாது போல, நம்ம கூப்பிட்டாதான் நிறுத்துவேன் அப்படின்ற மாதிரி எப்படி சொல்ல ஒத்த காலம் நிற்கும்னு சொல்லுவாங்களே, பிக் பாஸ் கூப்பிடுறவரு கதறி கதறி அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் உள்ள கூப்பிட்டாரு. பிக் பாஸ் கூப்பிட்டு என்னமா பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல பிக் பாஸ் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு லைன் ஒன்று பிக் பாஸ் ஒன்று சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி ஓகே இந்த மாதிரி என்ன கஷ்டம் அப்படின்னு, இல்லை நான் வந்து இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்டே வேஸ்ட்டாக இருக்கு, எனக்கு வராது பிக் பாஸ், எனக்கு ஒன்றும் வராது, எனக்கு கியூட் ரியாக்ஷன் மட்டும் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரோட ரிப்ளை என்ன இருக்கும், ஆமா அதான அதான உண்மை அப்படின்னு சொன்னோன்னு பார்த்தீங்கன்னா அது அதை எடுத்து எடிட் பண்ணி பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மை என்னடா பொசுக்குன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இதுக்கப்புறம் ரொம்பவே பேசி கன்சோல் பண்ணாரு. இந்த மாதிரி ஓகே உனக்குன்னு தைரியமான பொண்ணு தான் நீ, நீ வந்து போல்டாக எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவல, ஸோ அதே மாதிரி இதையும் ஃபேஸ் பண்ணு, உனக்குன்னு ஆர்கானிக்காக ஃபேன்ஸ் இருப்பாங்கன்னு நம்புறியா நீ? ஆமா நம்புறேன், அப்போ விட்டுரு, நம்புறேன்னா அந்த நம்பிக்கையை மட்டும் கையில் வச்சுக்கோ அப்படின்னு நம்மளால சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல இன்னொன்று கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, சௌந்தர்யோட ஆர்கானிக் ஃபேன் தானே நான், நான் சௌந்தர்யோட பி நீங்க பிஆர்னு சொன்னா பிஆர்னு எடுத்துக்கோங்க, நான் ஆர்கானிக் ஃபேன் தான் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாக்கு ஆர்கானிக் ஃபேன் இருக்கு, இல்லைன்னு சொல்லல, எல்லாருக்குமே ஆர்கானிக்காக ஒரு ஃபேன் இருக்கு.
இப்போ இந்த இடத்துல வந்து ஆர்கானிக் இன்ஆர்கானிக்னு ஃபேன்றது அப்படி பிரிக்கும். ஃபேனை பொறுத்த வரைக்கும் அப்படி பிரிக்க முடியாது. ஏன்னா ஃபேன்ஸ்ன்றது எப்படி வருவாங்கன்னா ஆக்சுவலாக அவங்கள பிடிச்சி தான் ஃபேனாக மாறுவாங்க, ஓகேங்களா? இந்த இடத்துல எவ்வளோ சீக்கிரம் எடுத்துகிட்டு போய் அவங்களோட பாசிட்டிவ் மட்டும் ரீச் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பிஆர் டீம். ஸோ அவங்களை ரீச் பண்ணுற மெத்தடு தான் பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக்காக இருக்குது. அதை தான் பார்த்தீங்கன்னா அப்படி சொல்கிறாங்க. அதை தவிர ஒரு ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக்கான ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்கிறதே முதல்ல தப்பு. சுனிதா தப்பா, அந்த வேர்டு ஒன்றா தப்பாக இருக்கணும் சொன்னது, ஓகேங்களா? மற்றபடி கான்செப்ட் ஒன்று தான். பிஆர் டீம் இருந்ததுனால தான் இனிஷியலாக கொண்டு போய் ரீச் பண்ண முடியும், எல்லாரோட கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் பண்ண முடியும் மக்களை. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பாசிட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு போய் அதிகமாக ரீச் பண்ண முடியும். இப்போ சௌந்தர்யா மார்க் பண்ணுது, சௌந்தர்யா வந்து ஒரு மாதிரி இது நக்கல் பண்ணிட்டு இருந்தாங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ரீச் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா அவங்களோட பாசிட்டிவ்ஸ் அதிகமாக ரீச் ஆயிடுச்சு. ஸோ அவங்களோட நெகட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாச்சு. இதை தான் சுனிதா வந்து என்ன சொன்னாங்க, மேனிபுலேட் பண்ணுறாங்க மக்கள் அப்படின்னு சொன்னாங்களே, இந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. எனிவேஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ரொம்ப கன்சோல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க, அங்கே தான் அந்த ஆள் மேலே எனக்கு காண்டாச்சு. என்னன்னா I love யூன்னு சொல்லி முடிச்சார் பாருங்க. அப்போ தான் டேய் யாரா நீனு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து ஓகே கன்சோல் பண்ணுறாரு எல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்க. I love யூன்னு சொன்னார் பாருங்க. எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி முத்துக்குமரன் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருந்தான். பிக் பாஸ் தான் திட்டினாருன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் ஒரு நாளா ரெண்டு நாளா கிட்டத்தட்ட மூணு நாள் கிட்ட கதறி கதறி அழுதுட்டு இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அவரு கொஞ்சம் ரோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அட்வைஸ்லாம் பண்ணிட்டு போயிட்டாரு. திருப்பி மண்டே எபிசோட்ல வந்து எதுக்கோ உள்ள போவார் கன்ஃபெஷன் ரூம்ல. ஸோ அப்போ எதையோ படிச்சு முடிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது சொல்லி நாமினேஷனுக்கு நாமினேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் கேட்பாரு, Bigg Boss sorry Bigg Boss அப்படின்னு அதை தெரியாம பண்ணிட்டேன் நான் மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் போவார். அப்போ கூட இறங்கி வந்து சரி ஓகே ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க விஜய் சேதுபதி சொன்னதை கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை கூட இருந்தாலும் பேசல. அதாவது மூணு நாள் சாரி தொடர்ந்து சாரி கேட்ட ஒருத்தன் அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து அட்வைஸ் பண்ணிட்டும் போயிட்டாரு. அதுக்கப்புறம் மண்டேல வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்கறான். அப்பயும் இந்த ஆள் வந்து மனசு இறங்காம அப்படியே வீராப்பா இருந்தாப்புல இங்க வந்து இவங்க வந்து பேசுறோன்னு I love யூன்னு சொல்றாரு. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உண்மையிலே சொல்றேன், பிக் பாஸ் பண்ணதை பார்க்கும்போது எனக்கு இந்த கோபி சுதாகர் ஒன்று சொல்லுவாங்களே பொம்பளை கேட்குது, அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. உண்மையிலே அவர் வந்து எப்படி சொல்ல கன்சோல் பண்றதுக்கு எல்லாம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் சௌந்தர்யா மட்டும் இந்த பக்கம் இப்படி ட்ரீட் பண்றீங்க, அங்க முத்துவை போட்டு எப்படி சொல்ல தூக்கி போட்டு உத உதன்னு உதைக்கிறீங்க, அவங்ககிட்ட மட்டும் அப்படியே பொங்குறீங்க. எனக்கு புரியலையே, பசங்கன்னா அப்படி பொண்ணுங்கன்னா இப்படியா அப்படின்ற மாதிரி தான் கேட்க சொன்னது. இதுல வேற அவங்க சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து எப்படி எடுத்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, பாத்தீங்களா எங்கால பிக் பாஸ் எப்படி அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனிவேஸ் அவங்க எப்படி வேணா ட்ரெண்ட் பண்ணட்டும், ஏன்னா அவங்க எப்படி சொல்ல அவங்க உருட்டு என்ன வேணா உருட்டலாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மேட்ரு விஷால். ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட்ல உண்மையிலே விஷாலோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தது. என்ன மேட்டர்னா இவ்வளோ நாளாக ஏன்டா பர்ஃபார்ம் பண்ணல அப்படின்ற மாதிரி தாங்க இருந்தது. உண்மையிலே இந்த டேலண்ட் எல்லாம் நல்லா காமிச்சு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டேலண்ட் ப்ரூவ் பண்ணியிருந்தாருன்னா இன்னேத்துக்கு இது விஷால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா டாப் த்ரீல இருந்திருப்பாப்ல. சில இடத்துல கொஞ்சம் பேசியிருந்தாலே போதும். ஏன்னா எப்படி சொல்றது பர்ஃபார்மன்ஸ் இருக்கு டேலண்ட் இருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசியிருந்தாலே போதும், டைட்டில் வினராக கூட ஆயிருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும்போது எதுக்கு தேவையில்லாம தர்ஷிகா அன்சிதான்னு சொல்லிட்டு இப்படி போனேன் இந்த இடத்துல போய் தான், அதாவது விஷாலா போனாரான்னு கேட்டிங்கன்னா போயிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு பங்கு இருக்கு. இருந்தாலும் அவங்களும் தான் வந்தாங்க. என்ன இருந்தாலும் அந்த இடத்துல அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் கொஞ்சம் கேமில் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா என்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ விஷால் வந்து ஊசலாடிட்டு இருக்கார்ல, அதாவது டாப் ஃபைவ்க்குள்ள போவோமா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் கண்டிப்பாக டாப் டூவில் இருந்திருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்மையில பர்ஃபார்மன்ஸஸ் தரமாக இருந்தது சொல்லணும். இன்னைக்கு அந்த எபிசோட்ல என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா விஷால் நல்லா ஆடி இருந்தார். அதுக்கப்புறம் சௌந்தர்யாவும் நல்லா ஆடி இருந்தாங்க, சுனிதாவும் நல்லா ஆடி இருந்தாங்க. ஸோ இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பெட்டராக இருந்தது. சாச்சனா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களே, நோட் பண்ணீங்களா? பயங்கரமாக இருந்ததுல. உண்மையிலே அதை பார்க்கும்போது அவ்வளோ ஃபன்னாக இருந்ததுங்க. அதாவது என்டர்டைன்மெண்ட் வைஸ் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபன்னாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பெஸ்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா இவங்க விஷால், அதுக்கடுத்து சுனிதா, சௌந்தர்யா, இவங்க மூணு பேர் பர்ஃபார்மன்ஸும் நல்லா தான் இருந்தது. இதில் வந்து எல்லாருமே முடிச்சிட்டாங்க. நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன், அதுக்கடுத்து தீபக், அப்புறம் இன்னொருத்தர் யார், ஜாக்லின். ஓகே, இவங்க மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கடைசியாக ஷெடியூல் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படியே எப்படி சொல்லி பயங்கரம் கொட்ட போறாங்கன்னு தெரியல. அவங்கள மட்டும் தனியாக ஒதுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கலாம் நாளைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த ப்ரொமோஷன் டாஸ்க் நடந்ததுல, அந்த ப்ரொமோஷன் டாஸ்க் முடிஞ்சோடனே அதுக்கப்புறம் அதில் தீர்ப்புலாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தீர்ப்பு சொன்னது வந்து ரொம்பவே தப்பு, நீங்கள் வந்து அன்ஃபேராக பண்ணுறீங்க, முத்துக்குமரனுக்கு சாதகமாக பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தர்ஷா அந்த இடத்துல பொங்கி எழுந்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அந்த பிளேயர் இருக்கிறதுனால தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி. அது எத்தனை பேருக்கு கரெக்ட்னு தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி கொடுத்தாருன்னு கரெக்டாக நோட் பண்ணல நான், ஓகேங்களா, ஓப்பனாகவே சொல்லிக்கிறேன். கடைசியாக அந்த இடத்துல ஓடி தான் பார்த்தேன். ஸோ அந்த ப்ரொமோஷன் டாஸ்க்கு பேசிக்காக பார்க்க மாட்டேன். கடைசியாக பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து தப்பாக சொல்லிட்டீங்க, நீங்கள் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நம்மளாம் சொல்லிட்டு, அவர் சப்போர்ட் பண்ணுறது தெரியும், அந்த டாஸ்க்கில் சப்போர்ட் பண்ணாரா என்ன அப்படின்றத கிளியராக சொல்லுங்க. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கேம் ப்ளே பண்ணுறாரு, அதாவது எப்படி சொல்லுவோம், எல்லாரும் மைண்டையும் கழுவி மண்டையை கழுவி ஒரு மாதிரி கேம் ப்ளே பண்ணுறாரு. மோஸ்ட்லி எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இங்கே இங்கே ரைனுக்கும் முத்துக்குமருக்கும் நடுவில் ஒரு கிளாஷ் வந்திருக்கும். சும்மாவே பார்த்தீங்கன்னா பச்சைக்கிளி நோண்டிட்டு இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திருப்பி ஏதோ ஒரு இடத்துல வாக்குவாதம் வந்தது. அதுக்கப்புறம் ஜாக்லின் போய் சொல்லியிருப்பாங்க, எபிசோட நோட் பண்ணியிருப்பீங்க, தயவு செஞ்சு உங்களுக்குள்ள அடிச்சுக்காதீங்கடா, ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்குள்ள அடிச்சுக்கிறதா அவங்க வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நம்மளாம் சொல்லியிருப்பாங்க. மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா அதை ட்விஸ்ட் பண்ணி வரதுக்கு தான் அவரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் ட்ரை பண்ண ட்விஸ்ட் நடந்ததான்னு பார்த்தீங்கன்னா அது நடக்கல. அதுக்கப்புறம் இங்கே ஒன்று நடந்தது பாருங்க, ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் கடைசியில் ஒரு ஃபைட், ஒரு முட்டை பிரச்சனைக்கு எப்படி பெரிய ஃபைட் பார்த்தீங்களா, எப்படி வெடிக்குது பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரெண்டு பேரும் மாறி மாறி கழுவி கழுவி ஊற்றிக்கிறாங்க. என்ன மேட்டர்னா இவ்வளோ கழுவி ஊத்துறாங்களே, அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் ஆயிடுது. அதுதான் எப்படின்னு தெரியல, எக்ஸ்ட்ரீமாக சண்டை போடுறாங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியல. அதே மாதிரி இன்னைக்கு சௌந்தர்யா அழுதாங்களே காலையில், அப்போ ஜாக்லின் பக்கத்தில் உட்காந்து அழுதாங்களே, எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? எல்லாருமே ட்விட்டரில் வந்து டவுட்டாக கேட்டது என்னன்னா, சௌந்தர்யா ஓகே இந்த மாதிரி சொல்லிட்டாங்கன்னு அழுகுறாங்க, சரி பக்கத்தில் எதுக்கு இந்த பொண்ணு உட்காந்து அழுகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. செம சந்தேகமாயிருச்சு, எனக்கு புரியலையே, இது ஜாக்லின் அழுகுறதா இருந்தால் முதல்ல இருந்தே அழுதுருக்கணும், சௌந்தர்யா அழுதுட்டு இருக்கு, சமாதானப்படுத்த தானே போகணும், அங்கே கூட சேர்ந்து ஒப்பாரி வச்சு தான் என்னடா சம்மந்தம் அப்படின்னு மாதிரி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஒரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் ஒன்று வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு ஓட்டை போடுங்க, உங்களோட ஃபேவரட் யாரோ ஓட்டு போடுங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு ஜெயிக்குமா என்னன்னு தெரியல. தயவு செஞ்சு மக்கள்கிட்ட ஒரே ரெக்வஸ்ட், ஓட்டு போகணும்னு நினச்சா போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம்ட்டெல்லாம் இல்லை, அது வந்து வேற ஒரு டீம்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.